குத்தாலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மறைமுக ஏலத்தில் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக குவிண்டாலுக்கு 7599க்கு விலை போன நிலையில் உரிய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது. இந்த மறைமுக ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக ரூபாய் 7599ற்கு விலை போனது. குறைந்தபட்சமாக 52லிருந்து 54 ரூபாய் வரைக்கும், சராசரியாக 67லிருந்து 68 ரூபாய் வரைக்கும் விலை போனதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஒரு குவிண்டாலுக்கு 50லிருந்து 60 ரூபாய் வரை விவசாயிகள் செலவு செய்வதால் போதிய லாபம் கிடைக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் காரணமாக கடும் நஷ்டத்தை சந்திக்கும் சூழல் இருப்பதாகவும் வியாபாரிகள் பஞ்சின் தரத்தை பார்த்து விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மேலும் குவிண்டால் ஒன்றிற்கு 80 ரூபாய்க்கு விலை போனால் மட்டுமே தங்களுக்கு லாபகரமாக அமையும் என்றும் இதனை அதிகாரிகளால் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.